நமஸ்காரம். இன்னியோட proverb, never leave a true relation for few faults. Nobody is perfect. Nobody is correct at the end. Affection is always greater than perfection. பியூட்டிஃபுல்ங்க. நான் ஏன் இந்த பியூட்டிஃபுல் சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது வந்து உள் அர்த்தம். அவள் என்ன எழுதியிருக்கா, இது எல்லாமே அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறி இருக்கு. இப்போ அவள் என்ன அழகாக சொல்கிற பாருங்கோ, never leave a true relation. First of all, true relation அப்படிங்கிறது how can you judge? இப்போ இது இவ வந்து எனக்கு ட்ரூ ரிலேஷன் அப்படின்னு. இந்த ட்ரூ ரிலேஷன் எப்படி நம்ம வந்து பண்ணலான்னா, ஆண்டவன் வந்து முன்னாடியே வந்து எத்தனையோ பேர் ஒரு டைமில் பிறக்கும் போதே அந்த காந்த சக்தி, இது காந்த சக்தி இருக்குது. Magnetic power for person, objects எல்லாத்துக்கும் காந்த சக்தி இருக்குது. ஸோ இது என்ன வேவ் லென்த் எல்லாம் அப்படியே போய் மேட்ச் ஆகி மேட்ச் ஆகி அது கரெக்டாக அது அட்ராக்ட் ஆகும். இனம் இனத்தோடு தான் போய் சேரும் அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம் இல்லையா? இதே மாதிரி தான் கண்டிப்பாக நமக்கு நம்மளோட கரெக்டாக அந்த டைமில் வேவ் லென்த்தில் நிறைய பேர் பிறந்திருக்கா ஈக்குவலாக. எப்படி வந்து நம்ம ஜாதகத்தை வந்து இது கல்யாணம் வந்து பையனுக்கு ஒரு பொண்ணு பிறந்திருக்கா, பொண்ணுக்கு ஒரு பையன் பிறந்திருக்கான் அப்படிங்கிறத நம்ம வந்து ஜாட மாதிரியாக நம்ம சொல்கிறோமோ, இதே மாதிரி தான் இதுவும். ஸோ இந்த விண்காந்த சக்தி இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த விண்காந்த சக்தி will attract. இப்போ என்னோட விண்காந்த சக்திக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆளை அட்ராக்ட் பண்ணி அது அப்படியே இருக்கும். அது வந்து அவள் வந்து பிளட் ரிலேஷனாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. இல்லை உங்கள் ஈக்குவல் ஏஜில் தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் பெண்ணுன்னா அவள் பெண்ணாக தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ யார் வேணால் இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவள் கரெக்டாக அவளோட பேச்சு, அவளோட பாவனைகள், அவளோட எண்ணங்கள் எல்லாம் மேட்ச் ஆகும். இதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் உங்களுக்கு சின்னதாக நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு எப்படின்னா, நாங்கள் as a Reiki person grand master அப்படிங்கிறனால எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி நான் எல்லாரையும் நான் ஸ்கேன் பண்ணிவிடுவேன், I will scan அப்படின்லாம் நான் சொல்கிறேன் இல்லையா? ஸோ அது எங்களுக்கு because I know the subject அப்படிங்கிறதுனால I can get, என்ன சொல்கிறது, அவளை நான் மேட்ச் பண்ண என்னால் முடியும். இப்போ as a colloquial person, as a lay person, as a normal individual எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நம்ம நிறைய நேரங்களில் சொல்லியிருக்கோம், அப்பா இந்த பேனா எடுத்துன்னு போனால் எனக்கு ராசியாக இருக்குப்பா, இந்த பேனா வச்சு இந்த எக்ஸாம் எழுதினான்னா எனக்கு ரொம்ப நல்ல மார்க் வருது. நிறைய இந்த டைலாக் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டு போனான்னா எனக்கு வந்து ரொம்ப எல்லா காரியமும் ஃபஸ்ட் கிளாஸாக நடக்கிறது, எல்லாரும் I get என்ன சொல்கிறது, என்னோடய விஷயங்கள் எல்லாம் நல்லா நடக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்புறம் வீடு, இந்த வீட்டில் எனக்கு நல்ல ராசியான வீடுப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதே சமயம் இதே மாதிரி ஆட்கள்கிட்ட, பா இவா கையிலேருந்து ஏதாவது சாமான் வாங்கினானா எனக்கு நல்ல விருத்தியாக இருக்குப்பா, அப்புறம் இன்னார்கிட்ட போய் பேசணும் போல் ஆசையாக இருக்குது, இன்னாரை போய் நம்ம கும்பிடணும், அவாக்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. இப்படிலாம் நமக்கு இந்த மாதிரி டைலாக். அப்புறம் நான் இப்போ தான்ப்பா உங்களை பற்றி நினச்சேன், நீங்கள் கரெக்டாக எனக்கு ஃபோன் பண்ணிட்டு டெலிபதி அப்படிலாம் நம்ம இந்த மாதிரி டைலாக்ஸ்லாம் நம்ம சொல்கிறோம் பாருங்க. இதெல்லாம் உண்மை. இந்த வைப்ரேஷன்ஸ் வந்து it is always on. நம்ம தூங்குறோம், பட் அதெல்லாம் தூங்கவே தூங்காது. எப்போதுமே it always on and on and on. கரெக்டாக அது போய் அது அது அதை ஆட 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 பிடிக்கும். அண்ட் இப்போ இந்த விண்காந்த சக்தி நான் சொன்னேனே, இந்த விண்காந்த சக்தி வந்து அடுத்த பக்கத்தில் தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. It can be even a long distance. இப்போ எனக்கு ஈக்குவலாக இருக்கிறவா வந்து எங்கேயோ யூரோப்லேயோ எங்கேயோ கூட இருக்கலாம், இங்கே பக்கத்துலேயே தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு மேட்சிங்லாம் வந்து கடவுள் போட்டது. It is not you and I doing. கண்டிப்பாங்க. சரி, இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு வேலைக்காராலே எடுத்துக்கோங்களேன். இப்போ ஒரு வேலைக்காராலே நம்ம ஒரு ஆற்றுல வந்து நியமிச்சிருக்கோம் ஒரு வீட்டு வேலை செய்கிறதுக்கு. இப்போ அந்த வேலைக்காரா வந்து நமக்கு செட் ஆனோன்னா அந்த விண்காந்த சக்தி செட் ஆனோங்க. இதுதான் உண்மைங்க. நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. அப்போது என்ன ஆகுது, அவள் நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவள் ஆட்டோமேட்டிக்காக அவள் வேலை நீட்டாக செய்வாள். அவளுக்கு இன்னும் கொஞ்சம் கூடி வேலை செய்யணும்னு தோணும். அப்புறம் வந்து அவள் வந்து பைசா பற்றி யோஜனை பண்ண மாட்டாள். ஓகேவா? சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது செட் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் என்னதான் நீங்கள் கொட்டி கொட்டி பைசா கொடுத்தாலும் என்னதான் அவளை தலையில் தூக்கி வச்சு ஆடினாலும் ஒத்து வராது. இது ரொம்ப உண்மைங்க. இதுதான் உண்மை. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஸோ அன்னெசரிலி அன்பிளசன்னஸ். இப்போ எங்களுக்கு இந்த ரேக்கி படித்ததுனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, we get connected only to our people. இப்போ எனக்கு யாரோ அவளோட தான் நான் கனெக்ஷன் வச்சுப்பேன், மற்றவ கிட்ட சண்டை போட மாட்டேன். பட் I keep, அப்படியா, ஓகே ஓகே பாய், அவ்வளோதான். ஸோ நோ பிக் டிரான்சாக்ஷன்ஸ், பேச்சுலேயோ எதுலேயானாலும் we will not be. So அதனால we are saved. So நமக்கு வந்து அன்பிளசன்னஸே வராது. நமக்கு ஒத்து வரல அவ, அவ்வளோதான். ஸோ அதுக்கோசரம் அவள் கெட்டவான்னு கிடையாது, எனக்கு அவள் ஒத்து வரல. அதுதான் அவள் க்ளீனாக என்ன சொல்கிறா, never leave a true relation for few faults. இந்த ஃபியூ ஃபால்ட்ஸ் அப்படிங்கும்போது சில நேரங்களில் வந்து அவள் திட்டலாம், சில நேரங்களில் ஏதாவது ஒரு கலோக்கியலாக ஜோக் அடித்து உங்களை கேலி பண்ணியிருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் மனசில் வச்சுக்காம ஆகாதுங்க, அது கண்டிப்பாக நடக்காது. அதை நான் எழுதி வேணால் உங்களுக்கு தரேன். உங்களுக்கு மேட்சாக இருக்கிறவாளோடு நீங்கள், உங்களுக்கு மேட்சானவ உங்க கூட இருக்கா அப்படின்னா அது எங்கே வேணால் இருந்துட்டு போட்டோம், யார் வேணால் இருந்துட்டு போட்டோம், கண்டிப்பாக உங்களுக்கு சண்டை வந்தாலும் அது எடுபடாது.
அது கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஆஸ் அ ஹியூமன் பீயிங் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கும், இல்லைன்னா 5 டேஸ் இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குமே ஒழிய அது உடனே நல்லிஃபை ஆகிடும், கண்டிப்பாக நல்லிஃபை ஆகிடுங்க. இதுக்கு தான் மேட் ஃபார் ஈச் அதர் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் தான் உண்மைங்க. ஸோ அப்போ அவன் என்ன சொல்கிறா, நோபடி is perfect. நான் எதுவுமே பர்ஃபெக்ஷன் அப்படின்னு நம்ம எதையுமே சொல்ல முடியாதுங்க, எதையுமே நம்ம சொல்ல முடியாது. இன்னும் கூட உலகம் உருண்டை அப்படிங்கிறா, அதுவும் உருண்டையா அப்படி இப்படின்னு இன்னும் வந்து உங்களுக்கு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நிறைய விஷயங்கள். ஸோ எதுவுமே நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் தான் பர்ஃபெக்ட், என்ன மாதிரி பர்ஃபெக்ஷனோட யாராலையும் இருக்க முடியாது, கிடையாதுங்க. ஒரு புள்ளி பிளாக் மார்க் கண்டிப்பாக இருக்குங்க. அது இல்லை அப்படின்னா you are not a pure person. அது இருக்கணும், அது இருந்தால் தான் நல்லது. ஓகே, அப்புறம் affection is always greater than perfection. அஃபெக்ஷனுங்கிறது என்னென்னா பியூட்டிஃபுல்லாக லவ் லவ் லவ். ஸோ எங்கே நீங்கள் அன்பு காட்டுறடோ கண்டிப்பாக அங்கே தான் ஜெயிக்கும், அன்பு தான் ஜெயிக்கும். அதுதான் நம்ம க்ளீனாக சொல்கிறா. ஸோ அன்புனால தான் நம்ம பல காரியங்களை நம்ம சாதிக்க முடியுமே வெளியே, பர்ஃபெக்ஷன்னால் நான் ரொம்ப கரெக்டு, நான் தான் சரி, நான் சொன்ன பேச்சை தான் நீங்கள் கேட்கணும், அது பருப்பு வேகவே வேகாதுங்க. யாரானாலும் ஒரு என்ன சொல்கிறது, ஹோம் மினிஸ்டராக இருந்தாலும் சரி, இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆனாலும் சரி, எங்கேயுமே அந்த அதிகாரம் வேலை செய்யாது, அன்பு தான் வேலை செய்யும். பர்ஃபெக்ஷனுங்கிறது ஒரு விதத்தில் அதிகாரம். ஸோ அதிகாரம் வேலை செய்யாது. அன்பினால் எல்லாரையும் கட்டுப்படுத்தலாமே வழிய அதிகாரத்தால் யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. ஸோ கண்டிப்பாக இந்த விண்காந்த சக்தியோட, உங்களோட விண்காந்த சக்தியோட இணைஞ்சுட்டு இருக்கிறவா வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவளை அப்படியே பொக்கிஷமாக வச்சுக்கோங்க, பொக்கிஷமாக வச்சுக்கோங்க. It's very very important. Thank you.